சபாஷ். தாயே காமாட்சி தயாபுரி, பார் புகழும் பார் புகழும் வீர வீர உலகிலே வல்லானின் சிரசை வல்லானின் சிரசை கொண்டு வர மக்கள் உண்டோ என்று கேட்க சேர சோழ பாண்டியன் மூவேந்தர் சபை நடுவே படைத்தலைவர்கள் படைத்தலைவர்கள் துணை பெயர்களையும் கேட்கவே மௌனம் சாதித்தனர். அப்போது பார் புகழும் பார் புகழும் வீர வீர செங்குந்தத்திலே செங்குந்தத்திலே மைந்தன் உண்டென்று கூறினர். சாந்திலிங்கன் சங்கரலிங்கன் என இரண்டு முதலிமார்களும் தாம்பூலம் கொடுங்கள் தாம்பூலம் கொடுங்கள், நாளது 21க்குள் நாளது 21க்குள் வல்லானின் சிரசை வல்லானின் சிரசை கொண்டு வந்து தருகிறோம் என கூறினர். சேர சோழ பாண்டியன் மூவேந்தரும் அன்னமார் இருவரிடம் அன்னமார் இருவரிடம் என்ன வேண்டும் என்று கேட்க அன்னமார் இருவரும் அன்னமார் இருவரும் சேர சோழ அரசனது பட்டத்து உடைவாள் பட்டத்து உடைவாள் வேண்டும் என்று கேட்டனர். சேரனும் சோழனும் சேரனும் சோழனும் பட்டத்து உடைவாள் தனை பட்டத்து உடைவாள் தனை கொடுத்தனர். தொடை தட்டி மார் தட்டி மார்க்கடித்து பற்கடித்து வேல்மீசை முறுக்கி அன்னமார் 24 பேருடன் திருப்பார் கடல் அருகே சென்று அங்கு யாரை நினைத்தோம்? அன்னை காமாட்சியை அன்னை காமாட்சியை முத்துக்குமாரசாமியை முத்துக்குமாரசாமியை மும்மூர்த்தியையும் மும்மூர்த்தியையும் எண்ணினோம். அன்னமார் இருவரை அன்னமார் இருவரை படகாக கட்டி அதில் ஒரு அண்ணனை அதில் ஒரு அண்ணனை பாய்மரமாக நிறுத்தி 16 முழ துண்டை எடுத்து பாயாக கட்டினோம். அன்னமார் இரு கைகளையும் துடுப்பாகவும் துணையாகவும் கொண்டு 7 சமுத்திரத்தை கடந்து வல்லானின் செப்பு கோட்டையை அடைந்தோம். செப்பு தூணும் செப்பு தகட்ட பரப்பிய 7 சுற்றுக்கோட்டை 7 சுற்றுக்கோட்டை பெரும்பேரா மண்டபமா 10 சுற்றுக்கோட்டை 10 சுற்றுக்கோட்டை மாம்பேரா மண்டபமா 20 சிரசை அறுத்து 20 சிரசை அறுத்து உதிரத்தை செப்புத்தூண் மீது வீசி அதன் மீது நாங்களும் ஏறினோம். வல்லானின் கோட்டை வல்லானின் கோட்டை சுற்றி வரும் பொழுது வல்லான் இருக்கும் இடத்தை அடைந்தோம். வல்லானோ வல்லானோ நீங்கள் யார் என்று கேட்க அன்னமார் இருவரும் அன்னமார் இருவரும் வீரபாகுதேவன் வீரபாகுதேவன் தம்பிகள் நாங்கள். வல்லானோ வல்லானோ இப்பூ உலகில் இப்பூ உலகில் என்னை யாருமே கண்டுபிடியாகவே இருந்தும் கண்டறிந்தீர்கள். உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க அன்னமார் இருவரும் இருவரும் உன்னுடைய சிரசை கொண்டு செல்ல வந்தோம் என கூறினார். வல்லானோ மெய் சிரசுக்கு பதிலாக, மெய் சிரசுக்கு பதிலாக பொய் சிரசு தருகிறேன், பொய் சிரசு தருகிறேன் என கூறினார். அண்ணமார் இருவரும் உன்னுடைய சிரசுதான் வேண்டும் என்று உறுதியாக இருந்தனர். அப்போது வல்லானோ மூவேந்தர் சபை நடுவே, மூவேந்தர் சபை நடுவே என் சிரசை வைத்து, என் சிரசை வைத்து அப்பொய் சிரசை வாய் திறந்து, அப்பொய் சிரசை வாய் திறந்து வீரபாகு தேவனின், வீரபாகு தேவனின் தம்பிகள் சிரசை கொய்தனர் என கூறுவேன் என்றான். இன்னுமே அண்ணமார் இருவரும், அண்ணமார் இருவரும் வல்லான் சிரசுதனை எடுத்து, வல்லான் சிரசுதனை எடுத்து செப்புத்தூண் விட்டு இறங்கி ஏழு சமுத்திரத்தை கடந்து சோழ தேசம் அடைந்தனர். ஆர்க்கடித்து ஆர்க்கடித்து வல்லான் சிரசுதனை, வல்லான் சிரசுதனை மூவேந்தர் சபை நடுவே கொடுக்க மூவேந்தரும், மூவேந்தரும் வல்லான் சிரசை, வல்லான் சிரசை எப்படி கொய்தீர்கள், எப்படி கொய்தீர்கள் என்று கேட்க, எனது தம்பி, எனது தம்பி சங்கரலிங்கன், சங்கரலிங்கன் இப்படித்தான் கொய்தேன், இப்படித்தான் கொய்தேன் என உடைவாள்தனை எடுத்து, உடைவாள்தனை எடுத்து தன் சிரசை, தன் சிரசை கொய்து காட்டினான். அப்போது வல்லான் சிரசு, வல்லான் சிரசு வாய் திறந்து, வாய் திறந்து மூவேந்தரே, மூவேந்தரே, வீரபாகு தேவனின், வீரபாகு தேவனின் தம்பிகள் சிரசை கொய்தனர் என்று கூறியது. அப்போது மூவேந்தரும், மூவேந்தரும் பொய் சிரசு அல்ல, பொய் சிரசு அல்ல, மெய் சிரசுதான், மெய் சிரசுதான். தலை போல, தலை போல வீர செங்குந்தர்கள், வீர செங்குந்தர்கள் வையகத்தில், வையகத்தில் யாருமே இல்லை கூறினார். நாங்கள் அனைவரும், நாங்கள் அனைவரும் கண்ணீர் விட்டு, கண்ணீர் விட்டு காமாட்சியை அழைத்தோம், காமாட்சியை அழைத்தோம். காமாட்சியும், காமாட்சியும் பிடி சொம்பு நீருடன், பிடி சொம்பு நீருடன் வந்து எனது தம்பி, எனது தம்பி சங்கரலிங்கனை, சங்கரலிங்கனை எழுப்பினார். அப்போது மூவேந்தரும், மூவேந்தரும் அரசரும், அரசரும் உப்பு பட்டயத்தில், உப்பு பட்டயத்தில் முத்து, பல்லக்கு, ரதம், ஈட்டி, வாள், அம்பு, கேடயம், பல்லாரி, துவு, திருவாள், சிரவஸ்தி, 18 விருதுகளை, போன்ற 18 விருதுகளை பரிசாக அளித்தனர். நாங்கள் இருவரும், நாங்கள் இருவரும் கைவாள்தனை, கைவாள்தனை கொடுத்துவிட்டு தேசம் திரும்பினோம், தேசம் திரும்பினோம். அழகான, அழகான செங்குந்தம், நிறையான, நிறையான சம்பந்தம், அதிவீர, அதிவீர செங்குந்தமே, அழகான, அழகான திருப்பூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளியங்காட்டில், வெள்ளியங்காட்டில் சீரோடு சிறப்போடு.